Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, ஒரு நாட்டின் பாதுகாப்பு என்பது இராணுவத்தின் கையில் உள்ளது. இந்த இராணுவத்தின் முப்பிரிவுகளில் தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை ஆகியன மிக சிறந்த முறையில் இருந்தால்தான் முப்படைகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியை எடுத்து எதிர் நாடுகளை வெல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே நமது நாடு முப்படைகளையும் அதிக அளவில் முன்னேற்றுவதில் மிக தீவிரமாக தற்போது செல் ஈடுபட்டு வருகிறது. நமது அண்டை நாடான சீனா உலகத்திலே மிக சிறந்த கப்பற்படையை வைத்திருக்கிறது. உலகத்திலேயே முதல் தரமான, அதாவது மிகப்பெரிய கப்பல் படை வைத்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் கப்பற்படையை விட எண்ணிக்கையில் அதிக அளவில் கப்பல்களை வைத்துள்ள ஒரு நாடு என்று கூறப்படுகிறது. Namadhu Thesam YouTube channel நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள், அதில் உள்ள கருத்துக்களை தெரிந்து கொள்ளுங்கள். இடையிலேயே தயவுசெய்து ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது நாட்டில் மொத்தம் நூற்றி முப்பத்தைந்து எண்கள் தான் கப்பல்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சீனாவில் இதுவரை முன்னூற்றி முப்பத்தைந்து கப்பல்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இனியும் ஒரு பத்து ஆண்டுகளில் அதன் எண்ணிக்கையை ஐநூறு எண்களாக அது அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அதிக அளவில் அது கப்பல்களை கொண்டுள்ளதால் நமது நாட்டின் தென்பகுதியில் இந்திய பெருங்கடலில் அடிக்கடி தனது கப்பல்களை கொண்டு வந்து நமது நாட்டினை அடிக்கடி நோட்டம் விட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் எந்த வழியாக India வை வந்து தாக்கலாம் என்பதற்கான வழிகளையும் அதை மேப்பிங் செய்து வேண்டிய விவரங்களை அதை கலெக்ட் செய்து வருகிறது என்பதனையும் பல ஊடகங்கள் தகவல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே தற்போது நமது India சுமார் ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் நமது கப்பற்படையை விரிவுபடுத்தலாம் என்ற ஒரு திட்டத்தினை செயல்படுத்த உள்ளது. இந்த திட்டம் அரசின் அனுமதிக்காக காத்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. அனைத்து வகையான பணிகளும் முடிந்துவிட்டன. இந்த திட்டத்தை துவங்குவதற்காக அரசின் அனுமதி பெற வேண்டியுள்ளது. அந்த அனுமதி மிக விரைவில் நமது அரசு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே.
முதன் முதலாக முதலில் ரூபாய் எழுபதாயிரம் கோடி ரூபாய் செலவில் seventeen B project seventeen B என்ற திட்டத்தின் கீழ் ஏழு எண்கள் ஃப்ரிகேட்ஸ் என்ற வகையைச் சேர்ந்த கப்பல்களை கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. நண்பர்களே, கப்பல்களில் மூன்று வகை உள்ளது என்று உங்களுக்கு தெரியும். முதலில் உள்ளது டெஸ்ட்ராயர் கப்பல்கள். டெஸ்ட்ராயர் என்று சொல்லக்கூடிய கப்பல்கள் இவை சற்று பெரிதானதாக இருக்கும். இந்த கப்பல்களில் ஏராளமான மிசைல்களை வைத்துக் கொள்ள முடியும். அனைத்து விதமான அனைத்து விதமான தாக்குதல் ஆயுதங்கள் அனைத்துமே இந்த கப்பல்களில் இருக்கும் நண்பர்களே. இவற்றை டெஸ்ட்ராயர் கப்பல்கள் என்று கூறுகிறோம். அதற்கடுத்த சைஸில் உள்ளது ஃப்ரிகேட்ஸ் என்று சொல்லுவோம். தற்போது இரண்டு ஃப்ரிகேட்ஸ் கப்பல்கள் நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஒன்று ரஷ்யாவில் வடிவமைக்கப்பட்டு அங்கேயே அனைத்து வகையான ஆயுதங்களும் பொருத்தப்பட்டு தற்போது இந்த மாதம் நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது.
ஜூலை ஒன்றில்
அது ரஷ்யாவிலிருந்து ஒவ்வொரு துறைமுகமாக வந்து சோதனை ஓட்டத்தையும் முடித்து கொண்டு அது இறுதியாக நமது மேற்கு பிரிவைச் சேர்ந்த கப்பற்படையில் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்கள். இதற்கு தமால் என்று பெயரிட்டார் பெயரிட்டுள்ளார்கள். அதே போன்று மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் என்ற இந்திய நிறுவனம் கட்டிய உதயகிரி என்ற ஃப்ரிகேட் கப்பல் ஒன்றும் இந்த மாதமே நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே நம்மிடம் உள்ள இந்த நூற்றி முப்பத்தைந்து எண்கள் கப்பல்களில் டெஸ்ட்ராயர் வகை கப்பல்கள், அதற்கு அடுத்தபடியாக ஃப்ரிகேட் வகை கப்பல்கள், அதற்கு அடுத்தபடியாக ஹார்வெட்டி என்று சொல்லக்கூடிய அல்லது கோர்வெட்டி என்று சொல்லக்கூடிய கப்பல்கள், இவை இருப்பதிலேயே மிக சிறிய அளவிலான கப்பல்கள். ஆகவே இந்த மூன்று வகையான கப்பல்கள் ஒரு நாட்டில் இருக்கும் நண்பர்களே. இவை போக ஏராளமான வெசல்கள் என்று சொல்லக்கூடிய போட்கள் அதிகமான அளவில் கோஸ்ட் கார்டு வெசல்ஸ் என்று சொல்லக்கூடிய வெசல்கள், அதே போன்று பல வகையான சிறிய சிறிய அளவிலான போட் வகையைச் சேர்ந்த கப்பல்களும் இருக்கும். இவற்றிற்கு மேலாக விமானம் தாங்கி கப்பல் என்று ஒன்று Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆகவே நண்பர்களே, ப்ராஜெக்ட் செவன்டி பி என்ற திட்டத்தின் கீழ் ரூபாய் எழுபதாயிரம் கோடி செலவில் ஏழு எண்கள் ஃப்ரிகேட்ஸ் வகையை சேர்ந்த கப்பல்களை புதிதாக கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. இதனுடன் சேர்த்து இரண்டு எண்கள் ஸ்பெஷல் போட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வகை கப்பல்களும் இதனுடன் சேர்த்து தயாரிக்கப்பட உள்ள நண்பர்களே. இவை எல்லாமே மிக மிக நவீன தொழில்நுட்பங்களுடன் இருக்கக்கூடிய இந்த கப்பல்கள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. அதற்கு அடுத்தபடியான நண்பர்களே, நீர்மூழ்கி கப்பல்களை பொறுத்தவரை சுமார் ஆறு எண்கள் project seventy five ஐ என்ற திட்டத்தின் கீழ் இந்த ஆறு எண்கள் புதிய வகை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டப்பட உள்ளன.
அதனுடன் சேர்ந்து project seventy five ஆடான்ஸ் என்ற பெயரில் ரூபாய் முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஸ்கார்பியன் கிளாஸ் வகையைச் சேர்ந்த மூன்று நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டப்பட உள்ள நண்பர்களே. ஏற்கனவே ஆறு ஸ்கார்பியன் கிளாஸ் கப்பல்கள் நாம் நமது நாட்டிலேயே பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் அந்த தொழில்நுட்பத்தை பெற்று நமது நாட்டிலேயே அது வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டு தற்போது நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டு பணியாற்றி வருகிறது. project seventy five ஆடான்ஸ் என்ற பெயரில் ரூபாய் முப்பத்தாறாயிரம் கோடி செலவில் மீண்டும் மூன்று எண்கள் நமது உள்நாட்டிலேயே கட்டப்பட உள்ளன நண்பர்கள். இது மட்டுமின்றி மீண்டும் கப்பற்படையை மேம்படுத்துவதற்காக கோர்வெட்டி என்று சொல்லக்கூடிய கப்பல்கள் எட்டு எண்கள் கட்டுவதற்காக மறுபடியும் முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் அடுத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளது நண்பர்களே. ஆகவே இவ்வாறாக பல வகை கப்பல்களை கட்டுவதற்காக நமது இந்திய அரசு சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான திட்டத்தை ஒப்புதல் செய்தவுடன் உடனடியாக இந்த பணிகள் ஆரம்பிக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இதை விட ஏற்கனவே அறுபத்தோரு கப்பல்கள் பல்வகை கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அவை இனியும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குள் நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட உள்ளன நண்பர்களே. நாம் இவற்றில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, முக்கியமாக நம்மிடம் பதினேழு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன நண்பர்களே. சீனாவிடம் அறுபத்தி ஒரு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. நம்மிடம் உள்ள இந்த பதினேழு கப்பல்களில் சுமார் ஏழு கப்பல்கள் இவை சிந்துகோஸ் வகையை சேர்ந்தது. இவை சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக நமது கப்பற்படையில் பணியாற்றி வருகிறது. மிக பழமையான கப்பல்கள். இந்த கப்பல்களை நீர்மூழ்கி கப்பல்களை வைத்து தற்காலத்து நீர்மூழ்கி கப்பல்களுடன் நிச்சயம் போரில் வெற்றிகரமாக ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது நண்பர்களே. ஆகவே இந்த சிந்துகோஸ் வகையை சேர்ந்த இந்த ஏழு கப்பல்களை ரிட்டையர் ஆக்குவதற்காக புதிய வகை கப்பல்கள் தயாரானவுடன் இவை ரிட்டையர் செய்யப்படும் என்று தெரிகிறது. ஆகவே நம்மிடம் நீர்மூழ்கி கப்பல்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாக உள்ளது நண்பர்களே. நண்பர்களே இவையெல்லாம் டீசல் மூலம் இயங்கக்கூடிய இந்த பதினேழு வகை கப்பல்கள். இவற்றிற்கு அடுத்தபடியாக நான்கு எண்கள் அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய கப்பல்கள் நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டு உள்ளன. கடந்த ஒன்று மற்றும் இரண்டு ஆண்டுகளில் நான்கு வகை அணுமின் சக்தியினால் இயங்கக்கூடிய கப்பல்கள். இவ்வகை அதிக தொலைவுக்கு செல்லக்கூடியது, அதிக நாட்கள் நீர்க்கடியிலே இருக்கக்கூடியது, சத்தம் அதிகமாக இல்லாமல் நாய்ஸ் அதிகமாக இல்லாமல் இவை செயல்படக்கூடிய கப்பல்கள். இந்த நான்கு கப்பல்களிலும் நாம் தற்போது கே ஃபைவ் என்று சொல்லக்கூடிய ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய சப்மரைன் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைலை நாம் பொருத்தி அதனை சோதனையும் செய்து விட்டோம் நண்பர்களே. அர்தமான் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு கப்பல்களிலும் நாம் K five submarine launched ballistic மிசைலை வைத்துள்ளோம். ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. ஸோ இந்த எஸ்எல்பிஎம் சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பலிருந்து செல்லக்கூடிய இந்த ஏவுகணையை வைத்து நாம் சைனாவை மிக எளிதாக தெரியாமல் தாக்க முடியும் நண்பர்களே.
கே ஃபைவ் என்று
எங்கிருந்து இந்த மிசைல் வருகிறது என்பதனை எதிர்நாடுகள் கண்டுகொள்ள முடியாது. கடலுக்கு அடியிலிருந்து இந்த மிசைலை அனுப்பிவிட்டு உடனே அந்த நீர்மூழ்கி கப்பலானது வேறு இடத்திற்கு சென்றுவிடும். ஆகவே எங்கிருந்து வருகிறது என்பதனை திசையை பார்த்து அதை தாக்குதல் நடத்தினால் அங்கே நமது கப்பல் இருக்காது, வேறு இடத்திற்கு சென்றுவிடும் நண்பர்களே. ஆகவே நீர்மூழ்கி கப்பல்களை எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக நாம் தற்போது நான்கு எண்கள் ஏற்கனவே கட்டப்பட்டு தற்போது நமது கப்பற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது தவிர இரண்டு எண்கள் நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் தயாரிப்பதற்கும் ஏற்கனவே நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நமது அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அதன் பணி டிசைன் முடிந்துவிட்டது. இன்னும் கட்டுமான பணிகள் மிக விரைவில் நடக்கப்பட உள்ளன நண்பர்களே. ஆகவே ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் நாம் மொத்தம் நூற்றி ஐம்பது எண்களாவது கழிவுகள் போக, அதாவது பழைய கப்பல்களை நீக்கிவிட்டு புதிய கப்பல்கள் நூற்றி ஐம்பது எண்களாவது நமது கப்பற்படையில் இருக்கும் வண்ணம் மிக வேகமாக நமது கப்பற்படையை முன்னேற்றுவதற்காக நமது அரசு வேண்டிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்து நமது கப்பற்படையும் இதர கட்டுமானம் செய்ய கப்பல் கட்டுமான நிறுவனங்களும் இப்பணியில் துரிதமாக ஈடுபட்டு வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, ரஷ்யாவிடமிருந்து தற்போது வந்த தமால் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பலை தவிர இனி எந்த கப்பலும் அயல்நாடுகளில் கட்டப்படுவதாக இல்லை நண்பர்களே. விமானம் தாங்கிய கப்பலாக இருந்தாலும், டெஸ்ட்ராயர் கப்பலாக இருந்தாலும், ஃப்ரிகேட் வகை கப்பலாக இருந்தாலும், கார்வெட்டி வகையை சேர்ந்த கப்பலாக இருந்தாலும், அல்லது நீர்மூழ்கி கப்பலாக இருந்தாலும், என அனைத்து கப்பல்களுமே நமது உள்நாட்டிலே கட்டப்பட உள்ளன. அதற்கான தொழில்நுட்பங்கள் நம்மிடம் உள்ளன நண்பர்களே. நமது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரேசில் நாடும் கப்பல் கட்டுவதற்கு நமது India வை அணுகியுள்ளது நண்பர்களே. ஆகவே நமது கப்பற்படை மிக சிறந்த கப்பற்படையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை நண்பர்களே. தற்போது வந்துள்ள செய்திகளின்படி பார்த்தால் இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் அவற்றில் புதிய வகை தொழில்நுட்பத்துடன் கூடிய சப்மரைன் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மற்ற வகை சாதாரண கப்பல்களில் சப்சோனிக் மிசைல்கள் தான் பயன்படுத்தப்படும். அதாவது குறைந்த வேகத்தில் செல்லக்கூடிய ஏவுகணையில் தான் அந்த நீர்மூழ்கி கப்பலாக இருந்தாலும் சரி, அல்லது டெஸ்ட்ராயர் அல்லது ஃப்ரிகேட்ஸ் வகை கப்பலிலிருந்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அனைத்து நாடுகளுமே சப்சோனிக் என்று சொல்லக்கூடிய குறைந்த வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு மணிக்கு சைபர் புள்ளி எட்டு மாக் என்ற வேகத்தில் செல்லக்கூடிய மிசைலைத்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இனி நமது உள்நாட்டில் காட்டப்படும் கப்பல்கள் எதுவாக இருந்தாலும் சூப்பர்சோனிக் மிசைல், அதாவது நமது அதாவது நமது பிரம்மோஸ் மிசைல் போன்று மாக் இரண்டு அல்லது மாக் மூன்று ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடிய மிக வேகமாக செல்லக்கூடிய சூப்பர்சோனிக் மிசைல்கள் அல்லது மாக் ஐந்து என்ற வேகத்திற்கு மேலாக செல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்களை இனிமேல் கட்டக்கூடிய கப்பல்களில் அவற்றை பயன்படுத்துவது என தீர்மானிக்கப்பட்டு அதற்கு ஏற்ற வகையில் நமது கப்பல்களின் வடிவமைப்பு வடிவமைக்கப்பட்டு வருகிறது நண்பர்களே. வேறு எந்த நாடும் இதுவரை சூப்பர்சோனிக் அல்லது ஹைப்பர்சோனிக் மிசைலை செலுத்தும் வகையில் மிசைல்களை பயன் கப்பல்களை கட்டியதில்லை. நமது நாடு இனி கட்டப்படக்கூடிய அனைத்து கப்பல்களிலும் சூப்பர்சோனிக் அல்லது ஹைப்பர்சோனிக் மிசைல்களை பயன்படுத்துவதால் இந்த மிசைல்கள் வருவது எதிர் நாடுகளுக்கு தெரியாத நண்பர்களே. இவை ஸ்டெல்த்தி மிசைல்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏவுகணைகள் மிக வேகமாக வருவதால், வேகமாக அந்த இலக்கினை அடைந்து விடுவதால் இந்த மிசைல் வந்ததற்கான அடையாளமே இருக்காது நண்பர்களே. ஆகவே அவ்வளவு வேகத்தில் வரக்கூடிய இந்த ஏவுகணைகளை, மிசைல்களை எதிர் நாடுகள் கண்டுகொள்ளாத வண்ணம் அதிக வேகத்தில் சென்று எதிர்கால இலக்கை தாக்குவதற்காக நமது India அதற்கான கப்பல்களை கட்டப்பட உள்ளது நண்பர்களே. நமது நாட்டினை எதிர் நாடுகள் தாக்க வந்தால் எவ்வளவு கப்பல்களை கொண்டு சீனா நமது கடல் அருகே வந்து நமது நாட்டினை தாத்து தாக்குவதற்கு முயற்சித்தாலும் அவற்றையெல்லாம் நாம் தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்புகளை நமது கப்பற்படை தற்போது செய்து வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனல் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இன்றைய நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.